Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். மாலை மணி ஏழு மணி இரண்டு நிமிடம். இப்பொழுது சுக்கிரஹோரை. இன்று புதன்கிழமை. கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன். சுருக்கமாக சில கருத்துக்களை ஞான தூண்டுதலுக்காக இப்பொழுது உங்கள் முன் சிறு உரையாடல் செய்கிறேன். இதை நன்கு கவனித்து உணருமாறு வேண்டிக் கொள்கிறேன். அதாவது, மனிதர்களுடைய கவனம்தான் எப்பொழுதும் சரியாக இருப்பதில்லை. ஆம், ஒன்றை கேட்டுக்கொண்டிருப்போம், ஆனால் பரவாயில்லை, மறந்தால் பரவாயில்லை என்று சுலபமாக விட்டு விடுகிறோம். ஏனென்றால் அது உலகியல் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதால் என்று வைத்துக் கொள்ளலாம். சமயத்தில் உலகியல் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் கூட நமக்கு மறதியாக ஏற்பட்டு மறந்துவிட நேரிடு நேரிடுகிறது. இவ்வாறு நாம் சுலபமாக மறக்கும் நிலையில் இருக்கிறோம். அதனால்தான் சுவாமிகள் மனனம் செய்கிறவனே மனிதன் என்று சொல்லுகிறார். மனனம் என்றால் எதை மனனம் செய்ய வேண்டியது என்பார்? நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்று சொல்கிறார். நித்தியமாயிருக்கிற பிரம்மத்தன்மை, நித்தியமாயிருக்கிற ஜீவன் எப்படி இருக்கும் என்றும், நித்தியமாயிருக்கிற ஆத்மத்தன்மை எப்படி இருக்கும் என்றும், மாயையை கடந்த மெய்நிலை எவ்வாறு இருக்கும் என்றும், ஜீவனுடைய ஜீவ போதம் எப்படி இருக்கும் என்றும், பிரம்மத்தினுடைய உண்மைத்தன்மை எவ்வாறு இருக்கும் என்றும், ஈஸ்வரனுடைய நிஷ்கலங்கத்துவ நிலை எப்படி இருக்கும் என்றும், இதை குறித்த உண்மையான ஞாபகம் நமக்கு இருக்குமானால் நமக்கு அந்நியமாக இருக்கின்ற அனித்தியமாக போகின்ற நிலையாத உலகப் பொருள்களையும் நிலையில்லாத உலக ஆசைகளையும் ஐம்புலன் வழியாக அனுபவிக்கூடிய உலக அனுபவங்களையும் நாம் நிச்சயமாக புரிதல் காரணமாக விட்டுவிட்டு இந்த நித்திய அனித்திய வஸ்து விவேகத்தில் முக்கியத்துவம் காட்டி நித்தியமான உண்மைத்தன்மையில் நம்முடைய மனதையும் உணர்வையும் நீடித்திருக்கச் செய்வோம். இவ்வாறு மனதையும் உணர்வையும் வேறு எங்கும் செல்ல விடாமல் இறை ஞாபகத்திலேயே தெய்வீக உணர்விலேயே நம்மை நிலைநாட்டிக் கொள்வோம். இவ்வாறு நிலைநாட்டிக் கொள்வதே ஒரு சித்த வித்தியார்த்தியினுடைய முக்கிய கடமையாகிறது. அதாவது எப்பொழுதும் சாத்வீக குணத்திலேயே இருத்தல். ஏனென்றால் தமோ குணத்தையும் ரஜோகுணத்தையும் விடுவது ஒன்றே சிரமம்.
ஆனால் சாத்வீக குணத்தை பிணஞ்சுடு களி போல இயற்கையாக இயல்பாக சுலபமாக விட்டுவிட முடியும். ஆம், மூன்று குணங்களையும் சம்ஹாரம் செய்கிற சிவபெருமான் தன்னுடைய சுலபமான மந்தகாசமான இயல்பான சாதாரணமான புன்னகையிலேயே சம்ஹாரம் செய்து விடுகிறார். ஆம், மென்மையான திரிபுர சம்ஹாரம் அவ்வாறுதான் நிகழ்கிறது. மூன்று குணங்களையும் உள்ளே எரித்துவிட்டு வெளியே வருகிற இரத்தம்தான் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் உண்டாகிறது. முதலிலே வரக்கூடிய அந்த இரத்தம். அப்படி இரத்தம் வெளியே வந்த பிறகு அவர்களை சுவாமி அந்த இரத்தம் திரிபுரத்தையும் மூன்று குணங்களையும் சம்ஹாரம் செய்துவிட்டு வெளியே வந்த இரத்தம் அது. அதனால் அவர்களை திரிபுர சுந்தரி என்று சொல்லுகிறார். அதாவது மூன்று குணங்களையும் எரித்துவிட்டு தான் தானாக சுயம்பிரகாச ஜோதியாக அவர்கள் அப்பொழுது இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். அவ்வாறு நம்மிடத்திலே இருக்கிற மூன்று குணங்களையும் மாயையாகிய மூன்று குணங்களாக வைத்துக்கொண்டு அந்த சலனத்திற்கு அடிப்படையாக இந்த முக்குணங்களே அடிப்படையாக இருக்கின்றது. அவ்வாறு முக்குண மாயையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அந்த முக்குண மாயையே உலகம். தமோகுணம், ரஜோகுணம், சாத்வீக குணம், இந்த மூன்று குணங்களையும் கடக்க வேண்டும். அதற்கு தமோ குணத்தை நீக்குவதற்கு ரஜோகுணத்தையும், ரஜோகுணத்தை நீக்குவதற்கு சாத்வீக குணத்தையும் பயன்படுத்தி கடைசியிலே இந்த சாத்வீக குணத்தையும் சுலபமாக கடக்க முடியும். அது வரைக்கும் ஒரு சித்த வித்தியார்த்தி விசேஷ ஞானியாக உலாவ வேண்டும். அதாவது சாத்வீகியாக சாத்வீகமாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட உலக பொருள்கள் மீது நாட்டமில்லாதவர்கள்தான் சன்னியாசிகளாகவும் லோக குருக்களாகவும் வாழ்கிறார்கள். அவர்களிடம் சத்துவ குணம் மாத்திரம் மேலோங்கி இருக்கும், சுயநலப்பற்று கிஞ்சித்தும் இருக்காது. அவ்வாறு நாம் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் பிரம்மத்தினுடைய உண்மை தன்மையை சார்ந்து பிரம்மத்தினுடைய பாதையிலே, பிரம்மம் உணர்த்துகின்ற பாதையே நம்மிடம் இருந்து நமக்குள்ளே காட்டுகின்ற அந்த மெய்ப்பாதையிலே ஜீவ உணர்வை நன்கு உணர்ந்து மனம் அமைதியாக இருந்து நம்முடைய உணர்வு நம்மை வழிநடத்தும் போது அந்த உணர்வின்படி நாம் சரியான நிலையிலே வாழ வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நிலைமைதான் சித்த வித்தியார்த்திகள் சாத்வீகர்களாக ஞானிகளாக வாழ வேண்டும் என்பது. இப்படிப்பட்ட நிலையைத்தான் சாமி நமக்கு வாழ்க்கையினுடைய அனுபவத்திற்காக பிரம்மஸ்ரீ என்கிற பட்டத்தையும் கொடுத்திருக்கிறார். இவ்வாறு நாம் இந்த சுத்த சாத்வீகமான அந்த தன்மையில் வாழும்போது பூரண மன அமைதி, நம்முடைய உணர்வு அமைதி பெறும். இவ்வாறு இருக்கிற நிலை நமக்கு தூக்கத்திலேதான் நாம் பூரண அமைதியாக இருக்கிறோம். இந்திரியங்கள் புலன்களும் கட்டுப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நிலைதான் நமக்கு விழித்திருக்கும் போது வேண்டும் என்று சொல்கிறார். அப்பொழுது பிராணன், மனம், நம்முடைய உணர்வு எல்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வருவதால் ஜீவ ஈஸ்வர ஐக்கியம் நிகழ்வதற்கு இயல்பாகவே அது துணையாக அமைகின்றது. அப்பொழுது பிரம்ம ரந்திரத்தின் துளை வழியாக நமக்கு சக்தி யோனியில் சென்று ஜீவேஸ்வர ஐக்கியம் ஏற்படுவதற்கு தோதுவாகவும் மத்தக ஞானம் உண்டாகிறது.